Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ்டர்டே ஒரு கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம், தாறுமாறான செல்லுங்க, பயங்கரமாக எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கலெக்ஷன்ஸ் போடுறேன், இது தாறுமாறாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிறத பார்க்குறப்போ ஓவர் ஹை பில்டப் அப்படின்லாம் நினைக்காதீங்க. சாரியை பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த கலெக்ஷன்ஸை ஆரம்பிக்கலாமா? ஓகே, ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? இங்கேருந்து ஆரம்பிக்கலாம். இப்போது இது எடுத்தோடனே ரேட்டே சொல்லிடலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ரேட்டில் தானே மிஸ்டேக் பண்ணோம், இந்த தடவை அது நடக்கக்கூடாது. அதனால வந்துட்டு எடுத்தோடனே உங்களுக்கு ரேட்டே சொல்லிடுறேன். இது சிங்கிள் சாரியோட ரேட்டு, ஹோல்சேலுக்கு ரேட்டு குறையும். சிங்கிள் சாரியோட ரேட்டே பார்த்தீங்கன்னா 850. இது ரெண்டுமே அதே ரேட்டு தான். ஆக்சுவலாக இது 50 ரூபா எக்ஸ்ட்ரா வரும், 50 ரூபா எக்ஸ்ட்ரா தான் இந்த கலெக்ஷன்ஸை போடணும். ஆனால் நான் உங்களுக்கு அப்படி போடாமல் ஒரே ரேட்டே போடுறேன். ஓகேங்களா? 850 சிங்கிள் சாரிக்கு. ஆக்சுவலாக இதில் எனக்கு மார்ஜின் ரொம்ப கம்மி, இது வந்துட்டு கரெக்டான ரேட்டு. அப்போ ஏன்பா இது போடுறேன் அப்படின்னா, என்னங்க சொல்றது, நாட்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அடுத்தடுத்த வீடியோ தனித்தனியாலாம் போட முடியாது, சீக்கிரமா நான் செல் பண்ணணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு, இதை நான் செல் பண்ணி ஆகணும் அப்படின்றதுனால மார்ஜின் ஓகே பரவாயில்ல. இதாவது வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டெடு, இது வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6-6 பீஸ் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன் இது. அதனாலதான் வந்துட்டு இதை நம்ம ரேட்டை குறைச்சாலும் நமக்கு எல்லாமே விற்கும் போது ப்ராஃபிட் கரெக்டாக வந்துடும் அப்படின்றதுக்காக தான் இதை நான் ரேட்டை குறைச்சிட்டேன். இல்லைன்னா இது வந்து ரேட் ஹையாக தான் வரும். வெளியில நீங்க பார்த்துருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இது சிங்கிள் சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 850. சாரியை பார்த்துக்கோங்க, கருவேப்பிலை சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அதுலேயே பார்த்தீங்கன்னா மேலே அந்த பிரிண்ட் மாதிரி வரும் பார்த்தீங்களா, கலர் கலராக இருக்குமே, உங்களுக்கு தெரியுதா? நல்லா கலர் கலராக ஜொலிக்கும், நல்லா ரெயின்போ மாதிரி கலர் கலராக இருக்குங்க, பார்க்க சூப்பராக இருக்கு. பார்டரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்டோன் செட்டப் வந்துடும், ரொம்ப அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரி உங்களுக்கு 850. ஹோல்சேலாக எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 10 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாரிக்கு 80 ரூபாய் வரைக்கும் குறையும். ஓகேங்களா? என்னப்பா அவ்வளோதானா ஹோல்சேலுக்கு அப்படின்னு கேட்டால், நான் கொடுக்குற இந்த ரீட்டைல் ப்ரைஸாக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஹோல்சேல் மாதிரி தான். ஓகேங்களா? அதனால வந்துட்டு ஹோல்சேல்ன்றது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈவன் தான். ஒரு 8 சாரி இருக்கும்போது 80 ரூபா கம்மியாக வரும். நீங்கள் விற்கிற ப்ரைஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் 950 ரூபாய்க்கு விற்கலாம். ஓகேங்களா? 950க்கு நீங்கள் செல் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த கருவேப்பிலை சாரியிலேருந்து நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். கடைகளில் எவ்வளவுன்னா 1050 ரூபா போகும்னு நினைக்கிறேன். 1050 ரூபா வரைக்கும் இது செல் ஆகும். கண்டிப்பாக 1050 ரூபா வரும். கடையில் அவ்வளோதான் விற்கணும். இப்போ நீங்கள் கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களும் அந்த ரேட்டு தான் விற்கணும். இப்போ நான்லாம் கேட்டீங்கன்னா வீட்டில் வச்சு பண்ணுறேன், எனக்கு தனிப்பட்ட செலவுன்னு எதுவும் இல்லை. அதனால வந்துட்டு நம்ம அதை பெருசாக எடுத்துக்கணும்னு தேவையில்லை. அதனால நான் கொஞ்சம் மார்ஜினை கம்மி பண்ணி செல் பண்ணுறேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? இதில் 4 கலர் வரும். இந்த ஒன்று, கீழே ஒன்று இருக்கு.
ஸோ எல்லாமே ஒரே மாதிரியான டிசைன் அப்படின்றதுனால ஃபுல்லாக ஓப்பன் பண்ண தேவையில்லை. கலரில் மேஜர் டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, மைனர் டிஃப்ரெண்ட் தான், சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான். ரொம்ப திக்காலாம் வந்து கலர் டிஃப்ரெண்ட் கொடுக்கல. இந்த இதெல்லாம் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஈவன் மாதிரி தான் இருக்கும். லைட்டாக இது க்ரீன் சைடு, இது வந்து சாண்டில் மாதிரி வரும், அவ்வளோதான். ஆனால் சூப்பராக இருக்குல்ல? சும்மாவே கருவேப்பிலை சரினாலே வந்து ஒரு மாதிரி அள்ளிட்டு போகும். இப்போது ஸ்டோனில் வேற கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து நீங்கள் எல்லாம் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ட்ரை பண்ணுறேன். இந்த ஒரு 5 நாளில் நான் எப்படியாவது எடுக்க ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி வீடியோவும் டெய்லி வரும் இந்த 5 நாளுக்கு. அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் இதை பாருங்க, எப்படி இருக்கு? தாறுமாறா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல பார்க்க? ஆக்சுவலாக வந்துட்டு இது நேவி ப்ளூ தான். இந்த ஜப்பான் பியூட்டி சாரி இருக்குல்ல, அதே மாதிரியான டிசைன் தான். ஆனால் அந்த பிரிண்ட் மேலே கொடுத்ததோட அந்த கிரீன் கலர் அந்த பிரிண்ட் மாதிரி வருது பார்த்தீங்களா, வேற மாதிரி காட்டுதுங்க. செம்மையா இருக்கு. ஆனால் சாரி பார்க்க சூப்பராக இருக்கு, அது குறைய சொல்ல முடியாது. அப்புறம் ஸ்டோன் செட்டப்பு, ஸ்டோனை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? சாதாரண நேவி ப்ளூ கலருங்க, அது பார்க்கறதுக்கு அந்த பிரிண்ட்டுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. அப்புறம் இதை பாருங்க, இது பார்த்தீங்கன்னா நார்மல் அந்த வயலட் கலர் தான். ஆனால் அதுவுமே இந்த பிரிண்ட்டுக்கு எப்படி இருக்கு பாருங்க. அது அந்த ஸ்டோன்லாம் கொடுத்து செதுக்குன மாதிரி இருக்கு. நார்மல் இந்த பாருங்க வயலட் தான் இது. ஆனால் அந்த பிரிண்ட் கொடுத்து அந்த ஸ்டோன்லாம் கொடுத்ததோட எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்குல்ல? ஆக்சுவலாக இதுல ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு சாரி இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி பங்கமா இருக்கா? வெறும் 850. அதே சாரி தான் இதுவும், அதே தானே? ஆமாம் அதே தான். இதுவும் அந்த நேவி ப்ளூ நம்ம ஓப்பன் பண்ணோம்ல அது. ஸோ ரெண்டுல ரெண்டு ரெண்டு இருக்கு. ஓகே நல்லது. அப்புறம் இதுவும் ஒரே டிசைனில் வரும், அதனால் இதை பார்த்துருவோம். ஸ்டோன் சாரியை பொறுத்த வரைக்கும் நான் கம்மியாக தான் எடுக்கிறது, ஏன்னா தேவையில்லாத ரிஸ்க் எடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஏன்னா வந்து நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, அதிகமாக நான் கலெக்ஷன்ஸ் எடுப்பேன். சில நேரம் செல் ஆகலை அப்படின்னா ரொம்ப சீப்பாக வந்து நான் செல் பண்ணுவேன். அதை நான் தவிர்த்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தடவை வந்து நான் கம்மியாகவே எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பயங்கரமாக லாஸ் ஆகும், அது திரும்ப நடக்கக்கூடாதுன்றதுக்காக நான் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடுது பார்த்தீங்களா? இது வந்து ப்ளவுஸ் தான் ரன்னிங்லேயே வந்துடுது பார்த்தீங்களா? அந்த ஸ்டோன் வந்துடுதா? ஸோ ரன்னிங் ப்ளவுஸ் இது.
பிராண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா மகாதேவ். ஜப்பான் பியூட்டி எடுக்கிறவங்கள மகா மகாதேவ் அதே பிராண்டு தான். அவங்க இந்த மாதிரியான ஒரு பங்கமான சாரிலாம் விட்டுருக்காங்க. அந்த பிரிண்ட்டு தாங்க பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி செம்ம லுக்காக காட்டுது. தெரியுதா? பேக் சைடு பாருங்களேன், பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஃப்ரண்ட் சைடு பார்க்கும்போது அந்த பிரிண்ட்டுக்கு தரமாக இருக்கு. ரேட் எல்லாமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டேன். 850 தான், ஃபிக்ஸ்டு தான், அது மாறாது. வேற வந்துட்டு நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்க, அதாவது ஒரு 8 சாரி இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா ஒரு சாரிக்கு 80 ரூபாய் வரைக்கும் கம்மியாகும். அது இந்த ரெண்டு சாரிக்குமே பொருந்தும். ஓகேங்களா? இந்த சாரியாக இருக்கட்டும் இல்லை எந்த மாடலாக இருக்கட்டும் ரெண்டுக்குமே பொருந்தும். ரெண்டுக்குமே அதே ரேட்டு தான். அப்புறம் இந்த மாடல் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக 4 கலர் வரும். ஆனால் இது நீங்கள் லைக் பண்ணுவீங்களான்னு தெரியல. அதனால வந்துட்டு இதில் நான் ஒரே ஒரு கலர் மட்டும் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இதை நீங்கள் லைக் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த மாடலே நீங்கள் லைக் பண்ணுறீங்கன்னா இன்னும் ஒரு 10 சாரி நான் எடுக்கிறேன். அதுக்காக நான் 50 40லாம் எடுக்க மாட்டேங்க. அதிகபட்சம் ஒரு 10 இல்லை 20 அவ்வளோதான். மற்றபடி இந்த ஜப்பான் பியூட்டி இது மாதிரியான கலெக்ஷன்ஸ்னா தாராளமாக எடுக்கிறேன். 300 400 சாரி கூட எடுக்கிறேன். அதெல்லாம் டெய்லி வேர் சாரி தான். எப்படியுமே ஒவ்வொருத்தருமே வந்துட்டு 20 30 50 இப்படி தான் வாங்குவீங்க. ஆனால் அது எனக்கு போயிடும். ஆனால் இந்த மாதிரியான சாரியில் லாக் ஆச்சுன்னா லாக் ஆனது தான். சாரிலாம் பார்க்க அழகாக இருக்குது. பட் என்ன தெரியுமா இங்கே பிரச்சனை? இப்போ நான் இந்த சாரியை காட்டும் போது நீங்கள் பை பண்ண மாட்டீங்க. இதுவே வந்துட்டு பெரிய பெரிய கடைகளில் 1050 ரூபா 1100 ரூபான்னு போடும்போது அங்கே தாராளமாக எடுப்பாங்க. இதுதான் நம்ம மக்கள்ல இருக்கிற பிரச்சனை. நீங்கள் வெளியில என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்களோ, பெரிய பெரிய ஸ்டோர்ல என்ன பார்க்குறீங்களோ அதே தான் நானும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஆனால் அது பெரிய கடை அப்படின்றதுனால ஒரு நம்பிக்கையோட வாங்கிடுவீங்க. நம்ம அந்த மாதிரி சின்ன லெவலில் பண்ணும்போது அப்படி இப்படி கொஞ்சம் இடிக்க தான் செய்யும். ஆனாலும் பரவாயில்ல, என்கிட்ட டெய்லி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வாங்குறாங்க. ஏன்னா அவங்களாம் விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவன்ட்ட வாங்கினாதான் பொழைக்க முடியும் அப்படின்னு. ஸோ அதனால எனக்கு எப்படியுமே போயிடும். ஓகே, இப்போ இந்த கலெக்ஷன்ஸை பாருங்க. சூப்பராக இருக்குங்க சாரி பார்க்குறதுக்கு. நார்மலாக பிளேன் தானே நினச்சிருப்பீங்க. அந்த ஸ்டோன் செட்டப்புக்கெல்லாம் பாருங்க. இது வந்து கடைகளில் 1150 ரூபான்னு நினைக்கிறேன். 1100 ரூபாய் ரேஞ்சில் போகுது. வெறும் 850 ரேஞ்சுக்கு நான் போடுறேன்.
சூப்பராக இருக்கா? தரமாக இருக்கும். சிங்கிள் சாரி 850. ஹோல்சேல்னா உங்களுக்கு 80 ரூபா நான் கம்மி பண்ணிடுவேன். அந்த 80 ரூபா கம்மி பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற லாபம் எவ்வளோ தெரியுமா? வெறும் 10 ரூபா. ஹோல்சேலாக இருக்கும்போது எனக்கு இதுலேருந்து வெறும் 10 ரூபா தான் கிடைக்கும். அப்படின்றப்போ உங்களுக்கு நியாயமான பர்ஃபெக்டான ரேட் இது. எங்கேயுமே கிடைக்காத ஒரு ரேட் மாதிரி உங்களுக்கு அமைஞ்சிரும். ஒரு 8 சாரி இந்த மாதிரி இருக்கும்போது ஆக்சுவலாக இதில் ரெண்டு ரெண்டு கலர் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் நான் தனியாக நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு மாடல் காட்டணும், அவ்வளோதான். ஸோ அதுக்காக தான் இது சிங்கிள் சாரி மட்டும் நான் எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா? மேலே இருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக ஸ்டோன் தான். க்ரீனு. ஸோ எல்லாமே ஒரே மாடல் அப்படின்றதால பெருசாக நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்க தேவையில்லை. இந்த லுக் மட்டும் காட்டுறேன். நீங்கள் வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் கலர் நல்லா இருக்குல்ல? மரூன் கலர் மாதிரி இது நல்லா இருக்குங்க. சூப்பரான கலர். அப்புறம் இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். பீகாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க, தெரியுதா? ஆக்சுவலாக இந்த கலர் நான் பார்த்து ரொம்ப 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 நாள் ஆச்சுங்க. இந்த கலர் நான் பார்த்தே பல நாள் ஆகுது. எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மாதிரியான கலரை பார்த்தேன். இது ஏன் இந்த மாதிரி ஸ்டாக் வர்றது இல்லைன்னு எனக்கும் தெரியல இந்த மாதிரியான கலர்லாம். ஆனால் இது ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரியான கலரை நான் பார்த்தேன். பீகாக் ப்ளூ மாதிரி வருது, சூப்பராக இருக்கு பார்க்க. அதனாலே வந்துட்டு இந்த கலர்ல மட்டும் நான் 3 பீஸ் இப்போ கையில் வச்சிருக்கேன். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இன்னும் ஒன்று இருக்கு, நான் அதையும் காமிச்சிடறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. லாஸ்ட் டைம் வந்து இது நான் ப்ரைஸ் தப்பாக மென்ஷன் பண்ணிட்டேன். இது கடைகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1050 ரூபான்னு நினைக்கிறேன் இந்த சாரி. 1050 தானே? கண்டிப்பாக அந்த ரேட் தான் வாங்கியிருப்பீங்க. இது நான் பில்லை பார்க்கும்போது தான் எனக்கே தெரியுது, இது வெறும் 850 தான் சிங்கிள் சாரியை. 850 ரூபாய்க்கு இது நீங்கள் சிங்கிள் சாரியாக எடுத்துக்கலாம். நீங்கள் நெட்டில் பார்த்துருக்கீங்கல்ல, பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இதுவாக பார்க்காம இருந்திருப்பீங்க, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதே தான். ஆனால் என்ன, ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு தனியாக இல்லாமல் சாரியோட சேர்த்தே கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்டிச்சிங்லேயே தந்திருக்காங்க, தனியாக கொடுக்கல. ஆனால் அதே சாரி தான். இது வெறும் 850. ஸோ இதே ரேஞ்ச் தான், எல்லாமே ஒரே ரேஞ்ச் தான். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே ஒரே ரேஞ்ச் தான். இதுக்கு எல்லாத்துடைய கேட்லாக்கும் இருக்கு. இதெல்லாம் வாங்கியிருப்பீங்க.
அதே சாரி தான் இது. ஆனால் நான் நெட்டில், அதாவது ஆன்லைனில் இது என்ன ரேட்டு போகுதுன்றதை பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேன். அவ்வளோ ரேட் இது போயிட்டு இருக்கு. பட் நான் உங்களுக்கு வெறும் 850 ரூபாய் ரீட்டைலுக்கு. ஹோல்சேலாக செட் பை செட்டாக அப்படியே எடுக்கிறீங்கன்னா நான் ரேட்டை குறைக்கிறேன். ஆனால் இதில் இன்னும் ஒரு மாடல் வந்திருக்கு, அது ரேட்டு கொஞ்சம் அதிகம்னு சொன்னாங்க. நமக்கு இது கிடைச்சதே போதும்டா, ஹயர் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு இது எடுத்து வச்சாச்சு. ஆனால் ஒரு செட்டு தான் இருக்கு. நீங்கள் நெட்டில் பார்த்தா அதே சாரி தான், ஓகேங்களா? எந்த மாற்றமும் இல்லை. வெறும் 850 நான் போடுறேன். நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது நான் குறைக்கிறேன். எவ்வளோ வரைக்கும்னா ஒரு 8 சாரின்னு எடுக்கும்போது ஒரு சாரிக்கு நான் 100 ரூபாய் குறைக்கிறேன், ஓகேங்களா? 100 ருபீஸ் ஒரு சாரிக்கு நான் குறைக்கிறேன். எல்லாமே நீங்கள் கலந்து எடுத்தாலும் இந்த மாடலுக்கு நான் 100 ரூபாய் குறைக்கிறேன். மற்ற 2 சாரிக்குமே வந்து நான் 80 ரூபாய் குறைக்கிறேன். 8 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது, ஓகேங்களா? ஸோ நல்ல கலெக்ஷன், ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் என்ன கலெக்ஷன்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்கல்ல, இதுக்கப்புறம் நான் இதைத்தான் போலான் இருக்கேன். 24 கேரட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல, கொஞ்சோன்னு இருக்கு, ரொம்பலாம் இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 16 17 சாரி இருக்கும், அவ்வளோதான். அப்போ இது மற்றதெல்லாம் எங்கேப்பா போச்சு அப்படின்னு கேட்டா செல்லாயிருச்சுங்க, வித்துருச்சு. ஏன்னா இது ஹை டிமாண்டுங்க, இது ஹை டிமாண்ட். இது என்னன்னு சொல்றது, பல பேர் இது கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கிளாத் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சி போய் பல பேர் எங்க லோக்கல்ல கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ லோக்கல்ல அவ்வளோ போயிடுச்சு. இது நான் ஒரே ஒரு கட்டு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சிருந்தேன், அதுதான் இது. ஸோ இதை மட்டும் நான் உங்களுக்கு போட்டோவாகவே போட்டுறேன். அடுத்த கலெக்ஷன்ஸாக நான் கண்டிப்பாக வந்துட்டு ஜப்பான் வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இனி அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளும் அப்டேட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க.